வேலும் மயிலும் துணை. சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதிவதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தில் மூணாவது பாடல் பார்க்க போகிறோம். முதல்ல விளக்கத்தை பார்ப்போம். எப்போவுமே நான் சொல்கிறது அதுதான். ஒரு பாடல் நம்ம பாராயணம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த பாடலோட விளக்கத்தை முதல்ல படிக்கணும். அதுக்கப்புறம் அந்த பாடலை ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணணும். அதுக்கப்புறம் அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த பாடலை பாராயணமே செய்யணும். மொத்தமாக பாராயணம் செய்யணும்னு இல்லை, ஒவ்வொரு பாடலாக நம்ம புரிஞ்சு படித்தா கூட முருகன் அதை நம்ம ஏற்றுக்குவார். பாராயணம் செய்கிறதுக்கு முன்னாடி, முருகா நான் இதில் ஏதாவது பிழை செய்தாலோ என்னை மன்னித்து நான் பாடுற இந்த பாராயணத்தை ஏற்றுங்கப்பான்னு முருகன்கிட்ட நம்ம சொல்லலாம். இப்போ விளக்கத்தை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் அழியா தன்மை பெற தேவரும் அசுரரும் மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி எனும் பாம்பினை கயிறாக்கி பார்களை கட பாற்கடலை கடைந்தனர். இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது வலிப்புறாத நாகத்தின் வாயிலிருந்து கொடிய விஷம் கொப்பளித்து வந்தது. கிரகங்கள் சுழலும் இந்த மண்டலத்தை எரிக்கலாயிற்று. அந்த ஆலகாலத்தை சிவன் அமுது செய்து கண்டத்தில் நிறுத்தி திருநீலகண்டன் ஆனார். அந்த அரவினை பிடித்து தன் அலகினால் குத்தி இரு கால்களால் மிதித்து தன் சிறகுகளை விரித்து எடுத்து உதறும் வல்லமை பெற்றது முருகனது வாகனமாகிய மயில். முருகனது அடியார்களை எதிர்க்கும் தீமையை முழுவதுமாக அழித்துவிடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. இப்போ பாடலை பாராயணம் செய்யலாம். மூரியுல முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழு மந்திர கிரிதன்னை மத்தாகவே. அதாவது தேவர்களும் அசுரர்களும் முனிவரும் ஒன்றாக கூடி மந்திரமலையை மத்தாக முற்கணத்து அமுது பெறவே கோரமுல வாசுகியின் ஆயிரம் பருவாயில் வாசி என்னும் பாம்பை கயிறாக வைத்து கொப்பளித்திடு விடங்கள் கோலசெய்யும் மண்டலங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ, அந்த பாம்பிலிருந்து வர விஷத்தை சிவன் உண்டு திருநீலகண்டன் என்னும் பேரு அவருக்கு வந்தது. அப்படிப்பட்ட அரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி இரத்தம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொளும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகமயில் சாரியாய்.
முருகனோட மயில் எப்படி அந்த அரவினை பிடித்து அதை உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து சிறகடித்தே எடுத்து உதறும், அப்படிப்பட்ட மயில் தினமேறி விளையாடி வரும் முருக சரணை, அப்படிப்பட்ட மயிலே விளை விளையாடி வரும் முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. இப்படிப்பட்ட முருகனை நம்பினவர்களை, அவர்களுக்கு துன்பம் இழைத்தவர்களை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. நமக்கு யாராவது முருகனை வணங்குற முருகனோட அடிமைகளை, முருகன் அடிமையை யாராவது துன்பம் செய்ய நினைத்தாலே இந்த வேல் முன்னாடி வந்து அவங்களுக்கு நிற்கும். எனவே நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி போட்ட வீடியோலேயே, இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகம் வேல்மாறலுக்கு இணையான ஒரு பதிகம். வேல்மாறலை படித்தோன்னா எப்படி நமக்கு உடனே பலன் கிடைக்குதோ அதே போல தான் இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகம். இந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தில் நான் வெறும் ஒரு பாடலை மட்டும்தான் பாராயணம் செஞ்சேன். அதுக்கே முருகன் என்ன அந்த சத்ரு சம்ஹார வேல் இருக்கிற இடத்துக்கே கூட்டிகிட்டு போனார். ரணபலி முருகன் கோவிலுக்கு நான் போனதை பற்றி ஏற்கனவே உள்ள வீடியோ பதிவில் நான் போட்டிருக்கேன். இந்த ஒரு பாடலை பாடிய எனக்கே இவ்வளோ அற்புதம் செய்யும்போது இந்த பதிகத்தை நம்ம பிற தினமும் பாராயணம் செஞ்சால் நம் மனதில் உள்ள கஷ்டங்கள், ரணம், சத்துருக்களால் நமக்கு ஏற்படும் துன்பத்திலிருந்து முருகன் நம்மையும் நம் குடும்பத்தையும் காப்பாற்றுவார். வேலும் மயிலும் துணை.